இவங்கெல்லாம் ஆஃபீஸ் செட்டப் சொல்கிறாங்க. சேல்ஸ் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். காலையில் 8 மணி 9 மணி கால் பண்ணி எழுப்பணும், எடுக்கவே மாட்டாங்க. அதை தாண்டி ஒரு 8 9 மணி கால் எடுப்பாங்க. எடுத்து ஒருத்தன் சொல்லுவான், நான் வந்து ஒய்ஃபை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படிம்பா. நம்மளால் பதில் பேசவே முடியாது. ஏதாவது சொல்லிட்டானா, சார் நான் பேப்பர் போடுறேன் சார், எனக்கு வேலை பிடிக்கல போயிடுறேன்றான். ஒரு எம்ப்ளாயி வேலையை விட்டு போனால் பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா மேனேஜர்ஸ் அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. ஒரு எம்ப்ளாயை கூட உங்களால் தக்க வைக்க முடியலை அப்படின்னா நீங்களாம் எதுக்குமே லாய்க்கு இல்லைம்பாங்க. வேலை பார்க்க விருப்பமே இல்லாமல் இருப்பான். அவனை விடவும் கூடாது. அவனை நம்ம தக்க வச்சு தடவி கொடுத்து அவனை தாளாட்டி சீராட்டி அவனை வந்து ப்ரொடக்டிவிட்டி பண்ண வைக்கணும். அது பெரிய டாஸ்காக இருக்குது இந்த தலைமுறையில்.
பேப்பர் போட்டு போயிடுறேன்னு மிரட்டுறான்னு சொல்கிறாங்களா, அது வந்து எல்லா எம்ப்ளாயுமே அப்படி பண்ணுறல. யாராவது ஒரு எம்ப்ளாயி வந்து எப்போ டவுன் ஆகும் அப் ஆகும், அது வந்து ஒரு டைம் க்ரோத் நல்லா கிடைக்கும், ஒரு டைம் க்ரோத் கம்மியாக இருக்கும். இவங்க சைடில் இருந்து யோசிப்பாங்கன்னா எல்லா மாதமும் ஒரே மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களே சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, பொதுவாக 10 பேர் இருக்கல பேப்பர் போட்டு போனால் போயிருங்க அப்படிம்பாங்க. யார் அது வேலை செய்யலை அதை அவங்கள கூப்பிட்டு தனியாக பேசணுங்கிற அதை பேச மாட்டாங்க. டோட்டலாக எல்லாரும் இருக்கல பேப்பர் போட்டு போங்க அப்படின்னு அவங்க தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதே அவங்க தான்.